சத்தமாக சொல்லுவாங்க.
ஆத்தி அக்கரைப்பத்திலிருந்து வராவோ ஓஎல் லெவல் படிக்கிறாவோ. இப்போ கொஞ்ச காலமாக படிக்க விருப்பம் இல்லை.
ம் கோபம் வருதுல்ல,
படிக்க சொன்னா
படிக்க சொன்னால் கோபம் வருது. அவள் வேணுமென்று இது செய்யலை, வேணுமென்று உங்களை பகைக்கலை. இது அவளோட அவளோட கட்டுப்பாட்டை மிஞ்சின ஒரு காரியம். எவ்வளோ காலம் இந்த ப்ராப்ளம்? ஆறு ஏழு மாதம். நாங்கள் நீங்கள் வந்தீங்க தானே, நாங்கள் ஜெபிச்சோம் தானே, அதுக்கப்புறம் என்ன நடந்தது? நல்லா இருந்தா. ஸோ அந்த விடுதலையை காத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். Come Holy Spirit. ஆவியானவர் இப்பொழுது கடந்து வருவீராக. இவருடைய ஆவியோடு இப்பொழுது நீர் இடைப்படுவீராக. இவளுக்குள்ளே இருக்கிற ஆத்துமா சுத்திகரிக்கப்படுவதாக, விடுவிக்கப்படுவதாக. In the name of Jesus. Thank you Jesus. நீங்கள் கொண்டு வருகிற விடுதலைக்கு நன்றி. Thank you Jesus. உம்முடைய வெளிச்சம், உம்முடைய இளைப்பாறுதல், உம்முடைய பெலன், உம்முடைய பரிசுத்தம் இந்த ஆத்மாவை நிரப்புகிறபடினால் நன்றி. இவள் சரீரம், சரீர அவயவங்கள் இயேசுவின் நாமத்திலே விடுவிக்கப்படுகிறது. Thank you Jesus. Thank you Holy Spirit of God. கட்டுப்படுத்த முடியாத எண்ணங்கள், சிந்தைகள், கோபங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே முறிந்து போகிறது. அதன் அதிகாரம், அதன் ஆதிக்கம் இயேசுவின் நாமத்திலே முறிந்து போகிறது. விடுதலை. Thank you for your deliverance. Thank you for your deliverance. உம்முடைய விடுதலைக்காக நன்றி. உம்முடைய விடுதலைக்காக நன்றி. ஆவியானவரே, நீர் தொடங்கி இருக்கிற இந்த நல்ல வேலையை அதை நிறைவேற்றி முடிக்க வல்லவர். இயேசுவின் நாமத்திலே படிக்காதபடி, படிக்க முடியாதபடி படிப்பதற்கு இருக்கிற ஆர்வத்தை திருடி இருக்கிற, வெறுப்பை கொண்டு வந்திருக்கிற பொல்லாதாவியே, இவளுடைய வாழ்க்கையை குட்டிச்சுவராக்க, இவளுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை முடக்க இவளுக்கு எதிராக கிரியை செய்கிற ஆவியே, நான் உன்னை எதிர்க்கிறேன், நான் உன்னை எதிர்க்கிறேன். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன் நுகம் முறிகிறது, உன் நுகம் முறிகிறது. வெளியேறு, வெளியே வா, வெளியே வா. நீ மறைந்திருக்க முடியாது. எந்த வழியாக இவளுக்குள்ள பிரவேசித்தியோ போ வெளியே இயேசுவின் நாமத்திலே. I set this daughter free right now in the name of Jesus. எந்த நபரோடு பேசுவதினாலே, உறவாடுவதினாலே இவளுடைய இவளுடைய வாழ்க்கையில் இந்த தாக்கம் உண்டாகிறதோ, இனிமேல் அந்த உறவா உரையாடல், அந்த தொடர்பு இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே துண்டிக்கப்பட்டு போவதாக. இவளுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை சுற்றிலும் உம்முடைய அக்கினி வேலியாய் இருப்பதாக என்று கட்டளையிடுகிறேன். நான் கட்டளையிடுகிறேன். நான் சொன்னால் அது ஆகும். In the name of Jesus. இவள் விடுதலை ஆகிறது மாத்திரமல்ல, இவளுக்குள்ளே உம்முடைய பாதுகாப்பும் இறங்குறபடினால் நன்றி. சமாதானம் உண்டாவதாக. I speak peace. I command every heaviness to leave. மனதிலே இருக்கிற எல்லா விதமான பாரங்கள், அழுத்தங்கள், I rebuke you now, you foul spirit. I break your yoke. I destroy your works. இந்த சிந்தையை நான் விடுவிக்கிறேன், மனதை விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. Leave, leave in Jesus name. பெரிய மூச்சு விடுங்க, விடுங்க. திரும்ப ஒருக்கா எடுங்க, திரும்ப ஒருக்கா. இயேசுவின் நாமத்திலே. பாருங்க, இப்போ அந்த பாரம் இருக்காது. நீங்கள் வரக்குள்ள சில தொண்டை வரைக்கும் கட்டி இருந்துச்சு, பேசக்கூட கஷ்டம், வயிற்றில் ஏதோ ஒரு மாதிரி குமட்டுற மாதிரி அப்படித்தானே இருந்துச்சு. இப்போ பாருங்க, இருக்காது. இல்லை? God bless you. ஆ, விடுதலையை காத்துக்கொள்ளணுமா? God bless you.